காலையில் 9 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவோம். நைட்டு வந்து டைம் கிடையாது. ஒரு கம்ப்ளைண்ட்டு ஒரு பிரச்சனைனால அந்த வண்டி முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும்.
என்ன கம்ப்ளைண்ட் மெயினாக வருதுங்க சார்?
மெயின் வந்து 5000 கிலோமீட்டருக்கு ஆயில் மாற்றணும். இந்த ஆயில் மாற்றுறது வந்துட்டு இவங்க விட்டுட்டாங்க.
ஓகே,
ஆயில் மாற்றுறது வந்து ஆயில் குறைஞ்சிச்சு, இதுனா செயின் பேடு அடிச்சிடும்.
இப்போ சிஎன்ஜியில் வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வருதுல்ல சார், இப்போ வந்து அதோட சம் ஸ்பீட் ரன்னிங் செயின் ஏதோ ப்ராப்ளம் வருது சொல்றாங்களா?
ஆமாம்,
இன்கேஸ் நீங்கள் ஏதாவது டிரைவிங்ல இருக்கும்போது எனி எமர்ஜென்சி ஏதாவது பிரேக் டவுன் ஆகுறது. Hi friends, welcome back to the Haseef Review. So நம்ம வந்து நிறைய நம்ம passenger auto பற்றி வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டிருந்தோம். மோர் தென் பஜாஜ் ஆட்டோவோடது, நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அத்துலோட ஆட்டோவோடது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிராண்டோட நம்ம புது auto எடுத்து அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. தென் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு auto நம்ம ஒரு pessanger auto எடுக்கிறோம் அப்படின்னா சம் ஃபியூச்சரில் வந்து அதுக்கு ஏதாவது சம் கம்ப்ளைண்ட்ஸ்ல வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது உங்களுக்கு அது வந்து கிளியர் பண்ணுறதுக்காக வந்துட்டு நம்ம வந்து worksoap தான் போவோம். மெயினாக வந்து பஜாஜ் worksoap போவோம், இல்லை வந்து அந்தந்த பிராண்டோட ஒர்க் ஷாப்புக்கு நம்ம வந்து போவோம். பட் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பகுதியில் நம்ம டிவிஎஸ் நகர் போகிற ரோட்ல பார்த்துட்டிங்கன்னா இந்த worksoap வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒர்க் ஷாப்போட பேர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா Sri Mayuraa Auto Works. So இவங்க வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ இவங்க கிட்ட என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, ஸோ வந்து பேசஞ்சர் அவங்க வந்து pessanger auto கொண்டு வராங்க அப்படின்னா அந்த auto வந்து எந்த அளவுக்கு நன்முறையா வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, ஸோ அதை பத்தி எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பஜாஜ் ஓட்டிட்டு இருக்கிற நண்பர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்டு பண்ணுங்க, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மெயின் திங் வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த ஒர்க் ஷாப்ல அவங்க இருக்கிற அந்த ஓனர் அவர் தான் வந்து நம்ம கூப்பிட போறோம். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த worksoap வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு worksoap ஃபீல்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேல அனுபவம் உள்ளவராக இருக்கிறாரு. ஸோ அப்படிங்கும் போது நீங்க ஒரு auto எடுக்கிறீங்க, அந்த ஆட்டோல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா வந்து நீங்க இவரை வந்து contact பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு கிளியரா வந்துட்டு இந்த நாள் தான் இந்த ப்ராப்ளம், ஸோ இதை வந்து நீங்க கிளியர் பண்ணா ரெடி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் உள்ள ஒரு நம்ம ஒரு worksoap வச்சிருக்கிற வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. நெக்ஸ்ட் ஒன்று வந்து அவர் வந்து இங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, தென் என்ன மாதிரிலாம் வேலையில அவங்க ரெடி பண்ணி கொடுக்குறாங்க, எத்தனை நாள்ல அந்த வேலையை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு ஷோரூம் worksoap அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நார்மலாக ஒரு மார்னிங் ஒரு 10 o'clock open பண்றாங்க அப்படின்னா ஈவினிங் 5 or 5:30க்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் இவங்க வந்து டைமிங் பீரியட் அப்படிங்கிற ஒன்றும் கிடையாது. மோஸ்ட்லி வந்து இவங்க வந்து ஈவினிங் ஒரு 7 o'clock 8 o'clock வரைக்கும் கூட இருந்து வந்து அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க ஓனரே நம்ம கூப்பிடுவோம். ஸோ அவர் வந்து நம்ம அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த விஷயத்தை எல்லாமே வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வாங்க அவரை மீட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம அந்த ஷாப் ஓனர் தென் வந்து 30 வருஷம் அனுபவம் மிக்க அந்த சர்வீஸ் டெக்னீஷியனை நம்ம வந்து கூப்பிட்டுறலாம். வாங்கண்ணா. ஹலோண்ணா, நான் உங்கள் பேர், தென் நீங்கள் உங்கள் ஒர்க் ஷாப்பில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே நம்ம வியூவர்ஸ்க்கு நீங்கள் சொல்லலாம்.
என் பேர் வந்து Selva Ganeshan. நான் அந்த ஃபீல்டில் வந்து ஒரு 30-35 வருஷமாக இருக்கிறேன். பெட்ரோல் வண்டியிலேருந்து டீசல் வண்டி, சிஎன்ஜி, அப்புறம் வந்து போஸ்டோக்காக இருந்தாலும் சரி, எல்லா வண்டியும் பார்ப்பேன். அதே போல் டீசல் வண்டினா 3 இன்ஜின் வேலை வந்து 3 நாளில் முடிச்சு கொடுத்துருவோம். போஸ்ட் ஒர்க் வந்து செயின் மாற்றுறது, வேறு எட்டு வேலை செய்கிறது, இதெல்லாம் வந்து குறைஞ்சது 2 நாளில் வேலை முடிச்சு கொடுத்துருவோம். எவ்வளோ சீக்கிரம் எங்களால் முடியுமோ முடிச்சு கொடுத்துருவோம். அதே போல் வந்து காலையில் 9 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவோம். நைட்டு வந்து டைம் கிடையாது. ஒரு கம்ப்ளைண்ட்டு ஒரு பிரச்சனைனால அந்த வண்டி முடிச்சு கொடுத்துட்டு தான் போவோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இப்போ ஏதாவது கம்ப்ளைண்ட், ஏதாவது ப்ராப்ளம் இல்லை ஏதாவது எமர்ஜென்சி, இப்போ நார்மலாக வந்து மற்ற ஒரு ஷோரூமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 o'clock கூட முடிஞ்சு, இல்லை நாளைக்கு தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. பட் உங்களை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சி, அந்த டிரைவருக்கு வந்து நாளைக்கு வண்டி ஓட்டியே ஆகணும், அப்போதான் அவருக்கு வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அவருக்காக ரிஸ்க் எடுத்து நைட் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்து கொடுப்பீங்க. Super super. Next வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒரு auto நம்ம எடுக்கிறோம். இப்போ வந்து இப்போ ஒரு சிஎன்ஜி மாடலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு டீசல் வண்டியாக இருக்கட்டும், மோஸ்ட்லி என்ன கம்ப்ளைண்ட் மெயினாக வருதுங்க சார்?
மெயின் வந்து 5000 கிலோமீட்டருக்கு ஆயில் மாற்றணும். இந்த ஆயில் மாற்றுறது வந்துட்டு இவங்க விட்டுட்டாங்க. ஆயில் மாற்றுறது வந்து ஆயில் குறைஞ்சிச்சு, இதுனா செயின் பேடு அடிச்சிடும்.
Okay okay
அடிச்சதுன்னா ஒரு பைப்பை லீக்கேஜ் வந்து முதல்ல வந்துடும்.
okay okay
அது வந்து முதல்ல வந்து இவங்க 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் மாற்ற இது பண்ணிக்கணும்.
ஓகே சார். இப்போ வந்து ஒரு auto, ஒரு pessanger auto அப்படிங்கும்போது மோர் தென் ஒரு வண்டி ஒரு வாகனம் அப்படின்னாலே வந்து மெயின்டெனன்ஸ். ஸோ மெயின்டெனன்ஸ் நம்ம கரெக்டாக பண்ணாலே வந்து வண்டி ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். தென் pessanger auto அப்படிங்கும்போது இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஓன் போர்டு மாதிரி கிடையாது. Because own board அப்படிங்கும்போது நம்ம எப்பாச்சும் ஒரு டைம் வெளியே போகிறக்காக எடுப்போம், இல்லை ஒரு டூர் போகிறக்காக எடுப்போம். பட் pessanger auto அப்படிங்கிறது வந்துட்டு டெய்லியுமே வந்துட்டு ரன் ஆகிற ஒரு வெஹிக்கிள் தான் அது. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் மினிமம் ஒரு 5000 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் கடந்துட்டீங்க, இல்லை அதுக்குள்ளேயே ப்ரீவியஸாகவே ஒரு 4500 அப்படி நீங்கள் போகும்போது ஆயில் செக்அப்லாம் பண்ணி கிளியராக பண்ணி வச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு வராது. தென் இப்போ வந்து மோர் தென் that இப்போ வந்து சிஎன்ஜி மாடல் மோஸ்ட்டாக வந்து போயிட்டு இருக்கு. இப்போ சிஎன்ஜில வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வருதுல்ல சார், இப்போ வந்து அதோட சம் ஸ்பீட் ரன்னிங் செயின் ஏதோ ப்ராப்ளம் வருது சொல்றாங்கல்ல, அது எப்படி நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியுங்க?
ஆமாம், அதான் கரெக்டாக 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் மாற்றிட்டு நம்ம செக்அப் பண்ணிட்டு இருந்தோம்னா ப்ராப்ளம் வராது.
ஓகே சார், தென் அந்த செயின் எப்போ நம்ம மாற்றணுங்க?
செயின் ஒரு 40,000 கிலோமீட்டர் கணக்கு.
Okay okay. இப்போ வந்து நம்ம சிஎன்ஜி வண்டி யூஸ் பண்ற நண்பர்கள்னு பார்த்துட்டீங்கன்னா இப்போ உங்களோட வண்டியில வந்து ஒரு அது என்ன நேம் சார் சொல்லுவாங்க, அது பேரு டைமிங் செயின் சொல்லுவாங்க.
டைமிங் செயின்.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 கிலோமீட்டர் நீங்க மினிமம் ஓடிட்டு இருக்கும் போதே வந்து நீங்க அதை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா டைமிங் செயின் ஏதாவது சம் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்க அப்பவே அதை நீங்க வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா வேல்யூ வந்து கம்மியாக தான் உங்களுக்கு வரும். அதர்வைஸ் நீங்க அதை பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேல்யூ வந்து நீங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும் சர்வீஸ்ல. ஸோ அது மெயினாக சேஃபாக பார்த்துக்குங்க. தென் இந்த worksoap பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் டெக்னீஷியன் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், கிட்டத்தட்ட 30 வருஷம் அனுபவம் இருக்கு இவருக்கு. அப்படிங்கும் போது உங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவாரு. தென் எந்த டைம்னாலும் உங்களுக்கு வந்து நின்று வேலை செய்யறதுக்கு இவர் ரெடியா இருக்காரு. ஸோ இவரோட worksoap வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் koundampalayam அந்த ஏரியால தான் இவங்க worksoap இருக்கு. ஸோ இவரோட நம்பரு எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே போட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை auto நீங்க எடுத்திருக்கீங்க புதுசா, அது எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படி எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் நீங்க இவரை contact பண்ணிக்கலாம். தென் இவங்களோட worksoap ல வந்து பார்த்துட்டீங்கன்னா டீசல் வண்டி, சிஎன்ஜி வண்டி, தென் பெட்ரோல் வண்டி, ஸோ எல்லா LPG எல்லா வண்டியுமே வந்து இவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
LPG ஆயில் சர்வீஸ்னால் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம்.
ஜஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா ஆயில் சர்வீஸ்க்கு ஒரு 1 ஹவர் அவங்க டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது சம் எமர்ஜென்சியாக இருப்பீங்க, உங்களுக்கு அந்த டைம் ஏதாவது ஆயில் சேஞ்ச் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூரில் வந்து இவரோட worksoap வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். உங்களுக்கு குயிக்காக வந்து எல்லா வேலையுமே நடந்துடும் உங்களுக்கு. ஸோ வேற ஏதாவது இருக்கா சார் நம்மளோட worksoapல?
worksoapல வந்து கம்பெனி என்ன மெத்தேடோ அதே மெத்தேடு தான் நாங்கள் பண்ணுறோம்.
Okay okay okay.
Company method கன் இருக்குது, ஏர் பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு சர்வீஸு எல்லாமே வந்து.
ஸோ எல்லா ஸ்பெஷலிட்டிஸுமே வந்து இந்த worksoapல வச்சிருக்காங்க. தென் வந்து இவங்க வந்து ஒரு எத்தனை வருஷம், 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க. தென் எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க சார் இங்க?
நான் 3 பேர் ஒர்க் பண்ணோம்.
மொத்தம் 3 பேர் ஒர்க் பண்றாங்க. ஓகே, ஸோ மொத்தம் 3 டெக்னீஷியன் வந்து இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ சொல்லுங்க சார்.
அதே போல் பிரேக் டவுனு ஏதோ ஒன்று கம்ப்ளைண்ட்டு, ஏதோ வண்டி நின்று போச்சுனாலும் அதுக்கு உடனே
ஓ சூப்பர் சூப்பர். இவங்க கிட்ட வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்கேஸ் நீங்க ஏதாவது டிரைவிங்ல இருக்கும்போது எனி எமர்ஜென்சி ஏதாவது பிரேக் டவுன் ஆகுறது, இல்லை வந்து பிரேக் ஃபெயிலியர், இல்லை சம் ஏதாவது கேபிள் கட்டு, கிளச் கேபிள் கட் ஆகுறது, இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் ஜஸ்ட் இவங்களை கால் பண்ணீங்க அப்படின்னா இவங்களே வந்து ஸ்பாட்டுக்கு வந்து ஆள் அனுப்பி விட்டு உங்களுக்கு அந்த ஒரு ரெடி பண்ற ஒரு ஆப்ஷனே இவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
கேபிள் கட்டாது.
Super sir, super. So இப்போ எப்படி சார், இப்போ வந்து நீங்க ஏதாவது டைமிங் இப்போ எவ்வளவு தூரம் வரைக்கும் லிமிட் ஆடு உங்களுக்கு? அதாவது லிமிட்டட் கோயம்புத்தூர்லேருந்து எவ்வளவு தூரம் வரைக்கும் இப்போ?
கோயம்புத்தூர் லிமிட்டட்னா நாங்கள் எங்கே வேணாலும் போவோம். அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு டைம் கொடுத்தா பரவாயில்ல.
Okay okay.
Pollachi வரைக்கும் போகிறோம், இங்கே எங்கே வேணாலும் போவோம், டைம் கொடுத்தா போதும்.
Oh super super sir, super சூப்பர். ஸோ இப்போ வந்து இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்க கேட்குற ஒரே விஷயம் டைம் மட்டும்தான். நீங்க வந்து கோயம்புத்தூர்ல auto ஓட்டுறீங்க அப்படிங்கிறனா உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட். ஏன்னா இவங்க worksoap இங்க இருக்கிறதுனால நீங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே கோயம்புத்தூர்லேருந்து பக்கத்துல இருக்கிற பொள்ளாச்சி ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், இந்த பக்கம் வந்து உடுமலை, இந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஊர்லாம் வந்துட்டு உங்களுக்கு சமயம் ஏதாவது எமர்ஜென்சினாலும் இவங்க டைம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவங்களோட மயூரா auto ஒர்க்ஸ் இவங்களோட koundampalayamத்தில் அமைஞ்சிருக்கு இவங்களோட worksoap. ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. தென் இவரோட நம்பரு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் போட்டுறேன். ஸோ வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கூட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். So thank you sir, thank you so much.
Thank you.
So கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நம்மளோட வியூவர்ஸ் யாராவது உங்களுக்கு தேடி வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்ஸ்லாம் பண்ணி கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக பண்ணிதான்.
நீங்கள்
அப்புறம் இன்னொரு விஷயம்னா பெயிண்டிங் டிங்கரிங் பண்ணுறோம். இப்போ புதுசாக பெயிண்டிங் பண்ண வண்டி இருக்குது. இந்த வண்டி தான் பெயிண்டிங் பண்ணது. இப்போ
ஸோ இப்போ பெயிண்டிங்க்கெலாம் வந்து எப்படி சார் டைமிங் எப்படி?
பெயிண்டிங்லாம் உங்களுக்கு 3 நாளில் கொடுத்துருவோம்.
ஓ, 3 டேஸில் ரெடி.
ஃபுல் பெயிண்ட்டு எல்லாமே கழட்டி நீட்டாக அடித்து எடுத்துருவோம். அதே போல் இப்போ இந்த பெட்ரோல் வண்டி, இந்த வண்டி
ஓகே, இது வந்து 2 ஸ்ட்ரோக் மாடலுங்களா?
2 stroke petrol.
Okay okay sir.
ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ இவங்க ஷோரூம் வந்து இப்போ அதாவது ஒரு நம்ம ஒரு கம்பெனி ஷோரூமுக்கு எப்படி போனோமோ அந்த அளவுக்கு வந்து இவங்க ஷோரூம்லேயும் வந்து ஸ்பேஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே டைமில் வந்து ஒரு 4 வண்டி 5 வண்டி வச்சு கூட சர்வீஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த worksoap வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இவரோட நம்பர் போட்டுடுறேன். இவர் கால் பண்ணி டைரெக்டாக நீங்கள் பேசிக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்துட்டீங்கன்னா 2 டெக்னீஷியன் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போது ஒர்க்கில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.